ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம டயபிட்டிஸ் பேஷண்ட் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எந்த மாதிரியான பேலன்ஸான ப்ரோட்டீன் ரிச் ஃபைபருடைய டின்னர் எடுத்துக்கலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ கருப்பு கொண்டைக்கடலை எடுத்து 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் போட்டு 6 விசில் கொடுத்து நல்லா வெந்ததும் பாதி எடுத்து நல்லா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுட்டோங்க. அடுத்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி க்ரஷ் பண்ணி சேர்த்து கொஞ்சம் வெங்காயம் கொத்தமல்லி சேர்த்து வதங்கினதும் நான் என்ன வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்கணும் எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணுங்க. இந்த soup கொதிச்சுட்டே இருக்கட்டுங்க. இந்த soup உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. வாரத்தில் ஒரு 3 நாளாவது எடுத்துக்கணுங்க டயபிட்டிஸ் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க. இதை கொதிச்சு வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொண்டக்கடலை பேஸ்ட் அண்ட் கொண்டக்கடலை இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் Chilli flakes, 1/4 teaspoon pepper powder, 1/4 teaspoon cumin powder, கொஞ்சம் உப்பும் சேர்த்து ஒரு கொத்து ஸ்ப்ரிங் ஆனியனும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணுங்க. soup நல்லா கொதிச்சு திக்காயிட்டு வருதுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இதை குடிச்சிட்டு வரும்போது டயபெட்டிக்கும் நார்மலாக இருக்குங்க, வெயிட்டும் லாஸ் ஆகுங்க.